அனைவருக்கும் Aram தங்கவேலின் அன்பு வணக்கம். இன்றைய Aram நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, திருச்சியை சேர்ந்த தென்மொழி பண்ணன் மதிப்பிற்குரிய ஈகவரசன் ஐயா வருகை புரிந்துள்ளார்கள். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நம்மளுடைய பாரதிதாசனுடைய பாடல்கள் மற்றும் தமிழில் சிறந்த பாடல்களை சொந்தமாக இசையமைத்து பாடல் பதிவு செய்து வருகிறார். இதை தினந்தோறும் இணையதள வழியாக இதை பல்வேறு தமிழ் அறிஞர்களுடன் உரை நிகழ்த்தியும் வருகிறார். அவர் இன்றைக்கி நம்ம கூட பார்க்குறோம். அவரை வந்து நிறைய பாடல்கள் பாடி வர்றதுனால நம்மளுடைய Aram channel சார்பாகவும் அவரை நம்ம பாட வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ பாடப்போகின்ற பாடல் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல். அந்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் மிகச்சிறந்த தமிழகத்திலே உள்ள ஒரு பெரிய பாவலர்.
சொல்லுங்க
அவரெல்லாம் ஒரு வடநாட்டிலோ அல்லது உலக உல வேறு ஒரு நாட்டிலோ இருந்திருந்தால் அவர் உலக பாவலர் அளவிற்கு கொண்டு சென்றிருப்பார்கள். அவ்வளவு வகையான அவர் எழுதிய பாடல்கள், அழகின் சிரிப்பு, இயற்கையை பற்றியெல்லாம் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார். சமத்துவம், பெண்ணடிமை, தமிழ் மொழி, இனம், நாடு இவைகளை பற்றியெல்லாம் நிறைய பாடியிருக்கின்றார். அந்த வகையிலே இவர் மிகச்சிறந்த புலவர் என்பதனால், மிகச்சிறந்த பாவலர் என்பதனால் இந்த இயற்கை, ஆறு, சோலை, மலை, காடு, மரம் இவைகள்லாம், அந்த பெண்கள், மயில்கள், குயில்கள் இவைகளெல்லாம் என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு என்று அந்த இயற்கை பொருள்கள் எல்லாம் விரும்புகின்றது. பெண்களெல்லாம் தன்னை பாடு என்று சொல்லி கேட்கின்றார்கள். ஆனாலும் இந்த பாவலனுக்கு என்னால் கொட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்று அந்த இயற்கை பொருள்கள் விரும்புகின்றன. இவனால் பாடப்பெற வேண்டும், இவனால் பாடப்பெற வேண்டும் என்று அந்த இயற்கை பொருள் விரும்புகின்றது. அந்த வகையிலே அப்படி இவர் இதை ஒரு ஏடை எடுத்து அது ஒரு பாடலை எழுத நினைக்கின்ற பொழுது அவைகளெல்லாம் என்னை பாடு, என்னை பாடு என்கின்ற பொழுது இந்த பாவலனுக்கு என்ன தோன்றியது என்பதை பாருங்கள்.
சொல்லுங்க.
ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை திறந்திடையத்தணிக்கும். ஆடுமையில் நிகர் பெண்டிரெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்ய என்பார், அன்பினை சித்திரம் செய்ய என்பார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும்.
சோலை குளிர்தாரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். சோலை குளிர்தாரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பருதி காட்சி தரும், மாணிக்க பருதி காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் வெற்பினை சொல்லி வரைக எண்ணும். வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் வெற்பினை சொல்லி வரைக எண்ணும். கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து குவினை என்னை இவற்றிடையே. இப்படியெல்லாம் என்னை பாடு என்னை பாடு என்று சொல்கின்ற அந்த இயற்கையெல்லாம் இந்த ஏட்டை எடுத்து இவர் எழுதுகின்ற பொழுது இவருக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை வந்து விட்டார். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை வந்து விட்டால். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் வாழ்வினில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும், தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும்.
ரொம்ப அருமையான ஒரு பாடலுங்க. இது வந்து பாரதிதாசனுடைய சிறப்பான பாடல்கள் ஒன்று இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பாடியிருக்காரு.
அவர் நிறைய பாடல் நல்லா பாடியிருக்காரு. அது நிறைய அந்த
இது ஒரு பாடல், நிறைய இசை பாடல் நிறைய பாடியிருக்காரு.